விட்னஸிங்னா என்னன்னு முதல்ல பார்ப்போம். விட்னஸிங்னா சாட்சியா இருத்தல். எங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், கண்ணா நம்ம உடம்புக்குள்ள அப்பா சாட்சியா இருக்காரா, நம்ம பண்ணக்கூடிய செயல்களை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு, சதா சர்வ ரூபியா சாட்சியா இருக்காரா கண்ணாருன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு நம்ம மனசாட்சின்னு சொல்லிக்கலாம். நம்ம யாரை வேணா இந்த உலகத்துல ஏமாத்திடலாம், நம்ம மனசாட்சி ஏமாத்த முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள இருந்தது நம்மளோட செய்கைகளையும் நம்மளோட செயல்களையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த செயல்களை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம எப்போது ஒரு தடவை தான் ஞாபகப்படுத்திக்கிறோம். ஆனா விட்னஸிங் மெடிடேஷன்ல அதை இருபத்தி நாலு மணி நேரத்தையும் கொண்டு வர போறோம். எப்படி சார் புரியலையே அப்படின்னா நான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி கொடுக்குறேன், கூர்ந்து கவனமா கேளுங்க. இது உங்களோட வாழ்க்கையே மாற்றி புரட்டி போடக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. இப்போ சாதாரண நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப நம்ம காலையில எழுந்து வாய் கொப்பளிச்சுட்டு பிரஷ் பண்ணி